பெண்கள் முன்னேற்றம், கல்வி மற்றும் வாழ்வாதாரம் குறித்த Voice of the People நிகழ்வில் டாக்டர் தமிழச்சி தங்கபாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பெண்கள் முன்னேற்றம், கல்வி மற்றும் நிலைத்த வளர்ச்சியை கொண்டாடும் வகையில் FICCI பெண்கள் அமைப்பு சென்னை கிளை Voice of the People என்ற சிறப்பு நிகழ்ச்சி நடத்தியது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தமிழச்சி தங்கபாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருமதி நியாதி ய மேத்தா, சென்னை கிளை தலைவர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான கல்வி மற்றும் சுயநம்பிக்கையை ஊக்குவிக்கும் பல முக்கிய முயற்சிகள் முன்னிறுத்தப்பட்டன. எஃப்எல்ஓவின் தேசிய நிலைத்த வளர்ச்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டு அரசு பள்ளிகளில் தேர்வுகளில் முன்னிலை வகித்த இருபது மாணவிகளுக்கு சைக்கிள்கள் வழங்கப்பட்டன. இந்த முயற்சியை ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் முகுல் மாதவ் அறக்கட்டளை ஆதரித்தன. இது மாணவிகளுக்கு பாதுகாப்பான கல்வி பயணத்தையும் தொடர்ச்சியான கல்வியையும் உறுதிப்படுத்தும் நோக்கத்துடன் நடைபெற்றது. பெண்கள் முன்னேற்றம் மற்றும் வாழ்வாதாரம் குறித்த Voice of the People நிகழ்வில் டாக்டர் தமிழச்சி தங்கபாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பெண்கள் முன்னேற்றம், கல்வி மற்றும் நிலைத்த வளர்ச்சியை கொண்டாடும் வகையில் FICCI பெண்கள் அமைப்பு சென்னை கிளை Voice of the People என்ற சிறப்பு நிகழ்ச்சியை நடத்தியது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தமிழச்சி தங்கபாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். திருமதி நியாதி ஏ மேத்தா, FLO சென்னை கிளை தலைவர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான கல்வி மற்றும் சுயநம்பிக்கையை ஊக்குவிக்கும் பல முக்கிய முயற்சிகள் முன்னிறுத்தப்பட்டன. FLO தேசிய நிலைத்த வளர்ச்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டு அரசு பள்ளிகளில் பள்ளி நேம்லி மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளி கண்டிகை தேர்வுகளில் முன்னிலை வகித்த இருபது மாணவிகளுக்கு சைக்கிள்கள் வழங்கப்பட்டன. இந்த முயற்சியை ஃபினோலெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் முகுல் மாதவ் அறக்கட்டளை ஆதரித்தன. இது மாணவிகளுக்கு பாதுகாப்பான கல்வி பயணத்தையும் தொடர்ச்சியான கல்வியை உறுதிப்படுத்தும் நோக்கத்துடன் நடைபெற்றது.